அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். உலகத்துல நாம் யார் யாரையோ பெரியவங்களா சொல்றோம். பெரியவங்களா உண்மையில யாரு? அந்த பெரியவர்கள் சான்றோர்கள் எப்படி இருப்பாங்க? ரொம்ப அழகா நன்னெறி சொல்லுது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுது பாருங்க. இந்த கண் இருக்கு இல்லையா, அந்த உடம்புல ஒரு உறுப்பு, ஆனா சிறந்த உறுப்பா. உடம்புல எந்த உறுப்புகளுக்கு நோய் ஏற்பட்டு துன்பம் ஏற்பட்டாலும் அந்த உறுப்பினுடைய துன்பத்தை பார்த்து கண் அழுவும். அதுபோல பெரியவங்க சான்றோர்கள் அவங்களுக்கு இருக்கிற துன்பத்தை தாண்டி பிறர் படுகிற துன்பத்தை கண்டு அழுவாங்க. பெரியவர் தம் நோய் போல் பிறர் நோய் கண்டு உள்ளம் எரியின் இழிதாவர் என்க தெரியிலாய் மண்டுபிணியால் வருந்தும் பிற உறுப்பை கண்டு கழுலுமை கண். இந்த பிற உறுப்புகளை கண்டு அழுகிற கண் போல தன் துன்பத்தை தாண்டி பிற துன்பத்தை அழுகிறவர்களே பெரியவர்கள். அடுத்தவர்களுக்காக அழுகிற கண்களை உடைய கண்ணீரை உடையவர்களே பெரியவர்கள். அப்படி இருக்கிறவங்க தான் பெரியவங்க. அந்த பெரியவர்களை போற்றுகிற அந்த பெரியவர்களாய் நாம் மாறுகிற வழியில் நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.